சாதி என்பது ஒழிந்து கொண்டு வருகிறது. இப்போ சின்ன வயசு 10 எப்படின்னா 10 வயசு கீழே உள்ள பசங்கிட்ட சாதினா என்னன்னே தெரியாது. நீ என்ன சாதிப்பான்னு கேட்டால் அவனுக்கு தெரியாது. நிறைய பேருக்கு தெரியாது 10 வயசு கீழே உள்ளவங்க. அதுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்குமே சாதினா என்னன்னு தெரியுமான்னா அதுவும் தெரியாது, நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நகரங்களில் வாழ்கிறவர்களுக்கு சாதி என்பது மறந்து போயிடும். சான்றிதழ் தான் சாதியை நினைவூட்டுகிறது. அதனால் வந்து சாதியை பற்றி கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக எதிர்காலத்தில் சாதி என்பது ஒழிந்துவிடும். ஏன்னா அது ஒழிந்து கொண்டு வருகிறது. நம்ம வந்து வேலை வாய்ப்புக்காக தான் அதை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். கல்வி இடஒதுக்கீட்டுக்காகவும் வேலை வாய்ப்புக்காக மட்டும்தான் சாதியை பயன்படுத்துகிறோமே தவிர சாதியை வச்சு பெருமை தேடுகிற மனப்பான்மை வந்து முட்டாள்தனமானது என்பதை பெரும்பாலான மக்கள் உணர்ந்து விட்டார்கள். படிக்கிற மக்கள் உணர்ந்துட்டாங்க. படிப்பு தான் நம்மளை உயர்த்தும், படித்தா தான் நம்ம முன்னேற முடியும், கடின உழைப்பு தான் நம்மை உயர்த்தும் அப்படின்ட்டு நம்புகிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த சாதி மீது உள்ள அந்த பற்றுதல் என்பது போய்கிட்டே இருக்குது. கெட்ட பண்பு உடையவர்கள் தான் சாதி பெருமை பேசி கொண்டிருப்பார்கள். ஏன்னா சாதி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் குறிப்பிட்ட சாதியில் பிறந்து விட்டாலே நீங்கள் உயர்ந்தவர்கள் என்று சொல்கிறது. நீ அதுக்காக வந்து கஷ்டப்படாத, நல்லா உன்னுடைய தகுதியை உயர்த்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, நீ படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ நல்ல பண்புகளை வளர்த்து கொள்ளணுங்கிற அவசியம் இல்லை, எதையும் செய்யாமல் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு சாதியில் நீ பிறந்துட்ட, உயர்ந்த சாதின்னு சொல்கிற ஏதாவது ஒரு சாதியில் நீ பிறந்துட்ட அப்படின்னாலே நீ உயர்ந்து விட்டாய், மற்றவர்கள்லாம் உன்னிடம் பணிந்து விட வேண்டும், அதாவது உனக்கு கீழே இருக்கிற சாதியினர்லாம் உனக்கு பணிஞ்சிடணும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அது அவங்க தான் சாதி பெருமை பேசுகிறாங்க. சாதி பெருமை பேசுகிறவர்கள் இப்போ வந்து ஒருத்தர் தன்னுடைய தகுதியை சாதி மூலம் உயர்ந்து விடுகிறது, தனது தகுதி என்பது சாதி மூலமாக உயர்ந்து விடுகிறது என நம்புகின்றனர். சாதி மூலமாக சாதி தான் தனது உயர்வுக்கு காரணம்னு நினைக்கிறாங்க. மற்றபடி ஒரு நல்ல பண்புகளை வளர்த்துக்கிட்டால் உயர்ந்துடுவோம், நல்ல வேலை பார்க்கணும், புகழ் பெறணும், சாதிக்கணும், அதன் மூலமாகத்தான் உயர்வு வரும் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை. சாதி தான் தனது உயர்வு காரணம், தனக்கு இருக்கிற மரியாதைக்கும் மதிப்புக்கும் சாதி தான் காரணம் என நம்புகிறார்கள். அப்போது அவங்ககிட்ட நல்ல பண்பு இல்லை, நல்ல பண்புகளை வளர்த்து கொள்கிற முயற்சி இல்லை, கேவலமான பண்பு இருக்குது, இழிவான பண்பு இருக்குது. அவங்க தான் சாதி பெருமை பேசுவாங்க. அதனால் வந்து இன்றைக்கி வந்து மக்கள் வந்து நிறைய தங்களை வந்து சுய விமர்சனம் செய்து தங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும், தங்களுடைய தவறுகளை, தங்களிடம் உள்ள தீய பண்புகளை திருத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சி எடுக்கும்போது சாதி என்பது இவர்களது முயற்சிக்கு ஒரு தடையாக இருக்குது, கொஞ்சம் கூட உதவி செய்யலை. அது வந்து தேவையில்லாத ஒரு ஆணியாக தெரிகிறது. அதனால் அதை அப்படியே விட்டுவிட்டு இவர்கள் முன்னேறி கொண்டே போகிறார்கள். அது இப்போ தரையில் கிடக்கிற ஒரு மோசமான ஒரு பொருள் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து ஒரு 10 வயசு கீழே உள்ள பசங்கிட்ட போய் கேட்டிங்கன்னா சாதி என்ன என்ன சாதின்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியல. நகரங்களில் இருக்கிற பசங்கிட்டையும் சாதி, உங்கள் சின்ன வயசு பசங்கிட்ட போய் கேட்டிங்கன்னா 15 வயசு கீழே கேட்டு பாருங்கள், எத்தனை 100 பேர்கிட்ட நீங்கள் என்ன சாதின்னு கேட்டு பாருங்கள், அதில் வந்து கண்டிப்பாக ஒரு 80 பேருக்கு சாதின்னா என்னென்னு தெரியாது. அதனால் வந்து அதுவும் வந்து குறிப்பிட்ட சாதி, இந்த பகுதியில் குறிப்பிட்ட சாதியினர் இருப்பாங்க அப்படிங்கிற இடத்துல அவங்க சாதின்னா என்னென்னு அவங்களுக்கு தெரியறதுக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. நிறைய அவங்க வாழ்க்கை முறை அவர்களுக்கு என்ன சாதி நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஞாபகப்படுத்துது. ஆனால் வந்து அந்த இடத்த தவிர்த்துட்டு எல்லோரும் கலந்து வாழ்கிற ஒரு பகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சென்னையிலையோ ஒரு சிறு நகரங்கள்லையோ பெரிய நகரங்கள்லையோ எல்லா மக்களும் எல்லா தரப்பு மக்களும் கலந்து வாழ்கிற ஒரு பகுதிகளில் போயிட்டு நீங்கள் ஒரு 100 பேர்கிட்ட சின்ன வயசு பசங்க ஒரு 15 வயசு கீழே உள்ளவங்ககிட்ட போய் நீங்கள் என்ன சாதின்னு கேட்டால் நிறைய பேர்த்துக்கு அவங்க சாதினாலே என்னன்னு தெரியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு 15 வயசு கீழே சாதி என்பது ஒழிந்து விட்டது என்று பொருள். அவர்கள் தான் பின்னாடி எதிர்காலத்தில் வாழ போகிறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட ஒழிஞ்சு போன சாதி திரும்ப மீண்டு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் வந்து சாதி என்பது சாதியை ஒழிக்க முடியலையேங்கிற கவலை நமக்கு வேண்டாம். அது நிறைய ஒழிஞ்சு போச்சு, அதுதான் உண்மை. இன்னும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற சாதி தான் நமக்கு பெரிய இடையூறாக தெரிகிறது. அதை ஒழிக்கணுங்கிற கவலை தான், அதை எப்படி ஒழிக்கணுங்கிற கவலை தான் நமக்கு. இல்லை அடுத்தடுத்த தலைமுறை வந்து இயல்பாகவே அது ஒழிந்துவிடும். இப்போ வந்து கொஞ்சம் உயிர் பெற்றிருக்கிற பெரியவர்களிடம் உள்ள அந்த சாதியை தான் நம்ம ஒழிக்க முயற்சி செஞ்சு நாம் ஒரு சாதியை ஒழிக்கணும்னு நாம் செய்து கொண்டிருக்கிற அந்த முயற்சி என்பது என்ன மாதிரியான முயற்சினாக்கா பெரியவர்களிடம் இருக்கிற சாதி மனப்பான்மை அதைத்தான் நம்ம ஒழிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோமே தவிர சின்ன எதிர்கால தலைமுறையினை பற்றி இந்த சாதி வெறி இது பற்றி எதிர்கால தலைமுறையினர் சாதி வெறியால் அழிந்து போயிடுவார்கள், அவருடைய வாழ்க்கை நாசமாக போயிடும் அப்படிங்கிற கவலை நமக்கு தேவையில்லை. அதனால் பெரும்பாலான 16 15 வயசு கீழே உள்ள பசங்களுக்கு அவங்கவுங்க என்ன சாதிங்கிறது தெரில. அதிலேருந்தே தெரியுது சாதி என்பது ஒழிந்து விட்டது என்று. கிராமத்தில் இருப்பவர்களுக்கு தான் அவங்க சாதின்னா என்னன்னு தெரியுது. ஏன்னா அவங்க வந்து ஒரு குழுவாக இருக்காங்க. ஒரு சாதியினர் ஒரு பகுதியில் குடியிருப்பார்கள், அப்படி ஒவ்வொரு சாதியினரும் ஒவ்வொரு பகுதியில் குடியிருப்பார்கள். அதனால் அவங்களுக்கு அந்த சாதியை எதன் வழியாக நினைவூட்டப்படுகிறது. ஆனால் நகரங்களில் வந்து எல்லா சாதியினரும் இருப்பாங்க. அதனால் வந்து அவங்க சாதியை பற்றி வெளியில் பேச மாட்டாங்க. பேசுவது நாகரிகமற்ற செயல் என்பதாக அது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் சாதியை வந்து நினைவூட்டுவதற்கு நகரங்களிலோ பெருநகரங்களிலோ அங்குள்ள மக்களுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பெரியவங்ககிட்ட போய் நீங்கள் என்ன சாதின்னு கேளுங்க, டக்குன்னு யோசித்து தான் பதில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பெரியவங்களையே நிறைய பேர்த்துக்கு வந்து சாதின்னா என்னன்னு கேட்டாக்கா யோசித்து தான் பதில் சொல்லுவாங்க, மறந்துடும், டக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் சாதி வந்து ஒரு உறுதியற்ற நிலையில் இருக்குது. அதனால் சாதியை ஒழிக்க முடியலையே அப்படிங்கிற கவலை நமக்கு வேண்டாம். மதம் தான், மதத்தை ஒழிக்கணுங்கிற கவலை தான் நமக்கு வேணும். ஏன்னா மதம் என்பது நினைவூட்டப்படுகிறது, தினம் தினம் நினைவூட்டப்படுகிறது. எப்படின்னாக்கா தினம் வீட்டில் இப்போ வந்து படம் வச்சுருக்காங்க. ஒரு இந்துவோட வீட்டில் வந்து இந்துவோட கடவுளோட படம் வீட்டில் பூஜை அறை அப்படின்லாம் வச்சு நினைவூட்டப்படுகிறது. அந்த குழந்தைகளுக்கு நினைவூட்டப்படுகிறது, இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நினைவூட்டப்படுகிறது. அது மாதிரி முஸ்லீமுக்கும் அதே மாதிரி தான். அவங்க வந்து தொழுகைக்கு போவாங்க சின்ன வயசுலேருந்து.
அது மாதிரி வீட்லேயும் அது மாதிரி ஏதாவது படங்கள் இருக்கும். அது மாதிரி கிறிஸ்தவர்களுக்கும் அவங்க வீட்டில் அந்த படங்கள் இருக்கும். இப்படி ஒவ்வொரு மதத்தினரும் அவங்க வீட்டில் வந்து கடவுள்களோட படம் வச்சுருக்காங்க, வழிபடுறாங்க, தினமும் வழிபடுறாங்க. அதன் மூலமாக அவர்கள் என்ன மதம்னு தினமும் நினைவூட்டப்படுகிறது. ஆனால் சாதி வந்து நினைவூட்டப்படவில்லை, தினம் தினம் நினைவூட்டப்படவில்லை. அது வந்து முன்னாடி பேச்சு வழக்கில் இருந்தது, கிராமங்களில் பேச்சு வழக்கில் இருந்தது. நாம் என்ன சாதி, எப்பவும் சாதி பெருமை தான் பேசிகிட்டு இருப்பாங்க. இன்னொரு சாதியினரை குறைவாகவும் இன்னும் அவங்க சாதியை வந்து பெருமையாகவும் பேசிகிட்டு இருப்பாங்க. சண்டை போடுற மனநிலையிலே இருப்பாங்க. அதன் வாயிலாக வந்து சாதி உயிர் வாழ்ந்தது பேச்சுக்கள். இன்றைக்கி அது வந்து சாதி பெருமை பேசுகிறதுனால நம்ம உயர்ந்து விட முடியாது, நாம் படித்தாதான் உழைச்சாதான் நம்ம முன்னுக்கு வருவோம் அப்படின்னு நினைக்கிற நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து சாதி பெருமை பேசுகிறதில்ல, அது தேவையில்லாத ஒரு விஷயமா அவங்களுக்கு தெரியுது. அதனால் வந்து சாதி என்பது வந்து ஒழிந்து கொண்டு வருகிறது. மதம்தான் தினம் தினம் நினைவூட்டப்படுகிறது. சாதியை வந்து மறக்கிறாங்க. சாதியை மறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நகரங்களில், சிறு நகரங்களில், பெருநகரங்களில் சாதியை மறந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வந்து மதம் வந்து தினம் தினம் நினைவூட்டப்படுகிறது. அவங்க தினம் தினம் கடவுளை கும்பிடுறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, தேவாலயத்துக்கு போகிறாங்க, மசூதிக்கு போகிறாங்க. அதன் மூலமாக அப்போ அவங்க ஆடைகள் இது எல்லாம் வந்து இதன் மூலமாக மதம் வந்து தினம் தினம் நினைவூட்டப்படுகிறது. ஆனால் சாதியை தினம் தினம் நினைவூட்டுவதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடுகிறது. தினம் பேச்சு வழக்கிலையும் சாதி என்பது படித்தவர்களிடம் இல்லை. அதனால் வந்து சாதி என்பது அழிந்து கொண்டே வருகிறது. அதனால் மதம்தான் தினம் தினம் நினைவூட்டப்படுகிறது. அதனால் மதம்தான் வந்து.